புதிய கல்விக் கொள்கை மூலம் இந்தியை திணிப்பு, நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு என்ற பெயரை முற்றிலுமாக புறக்கணித்து நிதி பகிர்விலும் பாரபட்சம், தொகுதி மறுசீரமைப்பில் தமிழ்நாட்டை வஞ்சித்து அநீதி இழைத்து மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்படும் ஒன்றிய அரசை கண்டித்து கோவை தெற்கு மாவட்டம் இளைஞரணி சார்பில் சூலூர் சட்டமன்ற தொகுதி சுல்தான்பேட்டை ஒன்றிய செலக்கரிச்சலில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் தலைமை கழக செய்தி தொடர்பு துணைச் செயலாளர் சூர்யா கிருஷ்ணமூர்த்தி, கழக இளம் பேச்சாளர் பூங்கொடி, கோவை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் தளபதி முருகேசன் ஆகியோர் கண்டன எழுச்சியுரை ஆற்றினர். கோவை தெற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சபரி கார்த்திகேயன் தலைமையில் இளைஞரணி துணை அமைப்பாளர் உதயபூபதி வரவேற்புரையில் சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய செயலாளர் மகாலிங்கம் முன்னிலையில் நடைபெற்ற கண்டன பொதுக்கூட்டத்தில் மாவட்ட பொருளாளர் ஜெயபிரகாஷ், தலைமை செயற்குழு உறுப்பினர் அமுதபாரதி, ஒன்றிய கழக செயலாளர்கள் முத்துமாணிக்கம், மன்னவன், கருமத்தம்பட்டி நகர செயலாளர் நித்யா மனோகரன், பேரூர் கழக செயலாளர்கள் விஸ்வநாதன், கௌதமன், வேலுச்சாமி, பேரூராட்சி தலைவர்கள் VS Selvaraj, Vinayaka, Palanisamy, Pushpalatha, Rajagopal, Irugur பேரூராட்சி துணைத் தலைவர் ஜெயக்குமார், மாவட்ட அமைப்பாளர்கள் கண்ணன், KP Balasubramaniam, Prabhu, Vijayakumar, Jayalalithaa, மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் சல்மான் நாசர், செஞ்சேரிமலை அறங்காவலர் குழு தலைவர் அப்பாக்குட்டி, முன்னாள் ஒன்றிய செயலாளர் தர்மராஜ், முன்னாள் ஒன்றிய துணைத் தலைவர் மனோகரன், ஒன்றிய நிர்வாகிகள் ராஜேந்திரன், மாரிமுத்து, பானுமதி, காளிமுத்து, ராஜா, வேலுச்சாமி, பரமசிவம், மாவட்ட துணை அமைப்பாளர்கள் மணிமோகன், ரமேஷ், கிளை கழக செயலாளர்கள் தேவராஜ், சம்பத், துரைசாமி, முருகேஷ், சிவபிரகாசம், ஆறுமுகம், ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் ஜெயக்குமார், மதன் மோகன், கோபி, கோகுலக்கண்ணன், வினோத்குமார் உள்ளிட்ட 3000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இறுதியாக சுல்தான்பேட்டை மேற்கு ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் விவேக்குமார் நன்றியுரையாற்றினார்.
தொகுதி மறுசீரமைப்பு என்ற பெயரிலே தமிழகத்தை பலவீனமாக்கக்கூடிய செயல் ஆகிய தமிழக மக்களை, தமிழகத்தை வஞ்சிக்கக்கூடிய, தொடர்ந்து வஞ்சிக்கக்கூடிய செயல்களில் ஈடுபட்டு கொண்டு வரக்கூடிய ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்டத்தில்
இந்தியை இங்கு திணிக்க விடமாட்டேன் என்று தலைவர் அவர்கள் சபதம் ஏற்றிருக்கின்றார்கள். ஏன் இன்றைக்கு இந்தி இங்கே கூறப்படுகின்றது? இந்தியா கூட்டணி எங்கு தோற்றாலும் தமிழகத்திலே 100% வெற்றியை பெற்றுக் கொடுத்து இந்தியாவை தன் பக்கமே ஈர்த்து முதல்வருக்கெல்லாம் முதல்வராக இருக்கின்ற தலைவர் அவர்கள் இந்த பிஜேபி ஆட்சியை அகற்றி விடுவார் என்ற ஒரே நோக்கத்திற்காக, நமக்கு தொல்லை கொடுப்பதற்காக ஒரு கவர்னரை அனுப்பினார். நடக்கவில்லை. நிதிகளை நிறுத்தினார், நடக்கவில்லை. பல்வேறு வகைகளிலே தொல்லைகளை கொடுத்தார்கள். எதுக்கும் தலைவர் அசையவில்லை. நிதி கொடுக்கிற நீங்க மும்மொழி கொள்கையை ஏத்துக்குன்னு சொன்னாரு. உங்க நிதி வேண்டாம், ஒண்ணு வேண்டான்னு தூக்கி எரிச்சிட்டார் தலைவர்.
அதாவது பாராளுமன்றத்தில் நம் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏதோ ஒரு கேள்வியை, நியாயமான கேள்வியை கேட்டுவிட்டால் நம் மதிப்பிற்குரிய அம்மையார் நிதியமைச்சர் அவர்கள் எதில் பதில் சொல்வார்கள்? இந்தியில் பதில் சொல்ல மாட்டார்கள், தமிழில் தான் பதில் சொல்வார்கள். ஏன்னா அவங்களால கோபத்தை கட்டுப்படுத்த முடியாது. இதுவே தமிழுக்கான ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. அதாவது கோபமையும் அன்பையும் பாசத்தையும் அடக்க முடியாமல் ஒரு மொழியில் வெளிப்படுத்த உண்டு என்றால் அது நமது தாய்மொழியில் மட்டும்தான். அன்னை மொழியே அழகார்ந்த செந்தமிழே முன்னைக்கும் முன்னை முகிழ்ந்த நறுங்கனியே கன்னிக்குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே தென்னன் மகளே திருக்குறளின் மாண்புகளே இன்னரும் பாப்பத்தே எந்தொகையே நற்கணக்கே மன்னஞ்சிலம்பே மணிமேகலை வடிவே முன்னும் நினைவால் முடிலால வாழ்த்துவமே. அதாவது அன்னை தமிழை சிறப்பித்து சிரம் வியக்க ஒவ்வொரு பத்தியிலும் ஒவ்வொரு வரியிலும் ஒவ்வொரு எழுத்திலும் தமிழை சிறப்பித்துக் கொண்டுதான் உள்ளார்கள்.
Coimbatoreல இந்தி திணிப்புக்கு எதிரான கூட்டம். மீன் குஞ்சுக்கு நீந்த கற்றுக் கொடுப்பது எப்படின்னு கேட்டா அதுவும் இதுவும் ஒண்ணுதான். கோவையில வந்து ஹிந்திக்கு எதிராக கூட்டம் நடத்துவது என்பது நீங்கள் பழகிய ஒரு விஷயத்தை மீண்டும் சொல்வதற்கு வந்திருக்கிறோம், வேற ஒண்ணும் கிடையாது, புதுசா ஒண்ணும் கிடையாது. இங்க நிறைய பேர் பாட்டிமார்கள் இருக்கீங்க. இங்க இருக்கக்கூடிய முன்வரிசையில் இருக்கக்கூடிய தோழர்களுக்கு தெரியாம இருக்கலாம். உங்க வீட்டுல பாட்டிகள் இருப்பாங்க, தாத்தாக்கள் இருப்பாங்க. இன்னைக்கு போய் கேட்டு பாருங்க. இதே கோவை தெற்கு மாவட்டத்தினுடைய ஒரு தொகுதியாக இருக்கக்கூடிய பொள்ளாச்சியில் 1965ஆம் ஆண்டு ஒரு சம்பவம் நடக்குது. ஹிந்தி திணிப்பு என்பது இந்தியா முழுக்க எல்லா மாநிலத்துக்கும் வந்துருச்சு. இந்தியா முழுக்க யாரும் அதுக்கு ரியாக்ட் பண்ணல. தமிழ்நாடு எதிர்வினையாற்றுகிறது, போராடுகிறார்கள், பல பேர் இறந்து போகிறார்கள். பொள்ளாச்சியில ஒரு சம்பவம். என்ன சம்பவம்னா, எங்கெல்லாம் இந்தி இருக்கிறதோ, தபால் நிலையத்துல, வங்கிகள்ல, ரயில் நிலையத்துல எங்கெல்லாம் இந்தி இருக்கோ அந்த இந்தி எல்லாம் தார் பூசி அழிக்கிறோம் அப்படின்னுட்டு கிளம்புறாங்க. அதை தடுப்பதற்கு போலீஸ் வரல, துப்பாக்கியோட போலீஸ் வரல, லத்தியால தடியடி நடத்தப்படல, நேரடியாக ராணுவம் வந்தது. ராணுவம் வந்து அந்த கூட்டத்தை அமைதியாக இருக்க சொன்னது. இல்லை என்றால் சுட்டு விடுவோம் என்று மிரட்டியது. மொழிக்காக உயிரை கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று அன்றைய கல்லூரி மாணவர்கள் பொள்ளாச்சி வீதிகளில் உரக்க சொன்னார்கள். யாரும் சுடமாட்டாங்கன்னு நம்பினார்களா என்னன்னு தெரியாது. ஈவு இரக்கம் இல்லாமல் அவர்கள் அத்தனை பேரும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். இன்னைக்கு இது நடந்து 60 வருடம் ஆயிடுச்சு. 1965ல இருந்து 2025, 60 வருஷம் ஆச்சு. இந்த 60 வருஷத்துல பொள்ளாச்சி என்கிற அந்த ஒரு நகரத்தில் 65 மொழி போரில் சுட்டுக் கொல்லப்பட்டவர்களின் எண்ணிக்கை எத்தனைன்னு கேட்டா இன்னைக்கு நமக்கு தெரியாது. அத்தனை பேர் கொன்று புதைக்கப்பட்ட அந்த பொள்ளாச்சியை உள்ளடக்கிய கோவை தெற்கிலிருந்து நாம் பேசுகிறோம்.